ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் பல பேர்த்துக்கும் பலவிதமான கஷ்டங்கள் இருக்கும். எத்தனையோ துன்பங்கள் நம்மளை வாட்டி வதைக்கும். மன அமைதி இல்லாமல் தவிப்பீங்க. கடன் தொல்லைகள் கழுத்தை நெரிக்கும் போது கடவுளே அப்படின்னு சரணடைவோம். அனைத்து பிரச்சனைகளையுமே தீர்த்து மன அமைதி கொடுக்கும் கடவுளாக இருக்கிறாருங்க கால பைரவர். கால பைரவரை நம்ம எந்தெந்த தினங்களில் வழிபடலாம்? மேலுமே தேய்பிறை அஷ்டமி நாளில் பைரவரை வணங்கினாலே துன்பங்கள் அனைத்துமே நீங்கி மன அமைதியானது கிடைக்கும். மேலுமே தேய்பிறை அஷ்டமி தினமான பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைக்கு வரக்கூடிய பைரவரை நம்ம எப்படி வழிபடலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈசான் ஒருபோதுமே அவதாரம் எடுப்பதில்லை. தேவைப்படும் போது தன்னோட சக்தியின் ஒரு பகுதியை வெளிப்படுத்துவது வழக்கம். அப்படி ஒரு முறை வெளிப்படுத்திய சிறு பகுதி சக்தி தாங்க காலதேவன் அப்படிங்கிற மகா கால பைரவ பெருமான். பைரவர் அப்படின்னாலே பயத்தை நீக்குபவர், அடியார்களோட பாவத்தை நீக்குபவர் என்று பொருளுங்க. தேய்பிறை அஷ்டமி வழிபாடு ஒவ்வொரு மாதமுமே வளர்பிறை மற்றும் தேய்பிறையில் அஷ்டமி திதி அன்னைக்கு பைரவ வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப உகந்ததுங்க. மேலுமே அந்த நாளில் பைரவாஷ்டமி என வழங் வழங்கப்படுகிறது. அதிலுமே தேய்பிறை அஷ்டமி கால பைரவர் அஷ்டமி என்று வழங்கப்பட்டு சிறப்பு பெறுகிறது. சிவாலயங்களில் முதல் வழிபாடு விநாய விநாயகருக்கு அப்படின்னா கூட இறுதி வழிபாடு பைரவருக்கு தாங்க. ஒரு வகையில் ஆலயத்தின் காவல் தெய்வமாக சொல்லப்படும் பைரவர் சிவனுடைய அம்சம் கொண்டவர். அஷ்டம பைரவர்களும் அவர்களுக்கான தேவைகளுமே அஷ்டம பைரவிகளுமே இருக்குங்க. ஸ்ரீ பைரவருக்கு பௌர்ணமிக்கு பின்வரும் தேய்பிறை அஷ்டமி திதியில பஞ்ச எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. மேலுமே பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி நாளில் நீங்கள் இந்த வழிபாடுகள் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஐந்து தனித்தனி அகல் எடுத்துக்கொண்டு ஒரு அகல்ல நல்லெண்ணெய், இன்னொரு அகல்ல இழுப்ப எண்ணெய், மற்றொன்றில் விளக்கு எண்ணெய், அடுத்ததுல பசு நெய், அடுத்த அகல்ல தேங்காய் எண்ணெய் ஊற்றி பைரவ சுவாமியை நோக்கி அகலின் திரிமுகம் வைத்து தனித்தனியாக ஏற்ற வேணுங்க. ஒரு அகல்ல ஏற்றிய நெருப்புல இருந்து இன்னொரு தீபம் ஏற்றவே கூடாதுங்க. ஒரு எண்ணெய் கொண்டு எரியும் தீபத்தின் சக்தியானது ஒவ்வே வெவ்வேறானதாக சொல்லப்படுது. ஒன்று இன்னொருமென்று சேர்த்தக்கூடாது, சக்தி மோதல் உண்டாகும். இப்படி தனித்தனியாக ஏற்றி வழிபட்டாலே தீராத பிரச்சனையுமே தீருங்க. காலத்தினால் தீர்க்க முடியாத தொல்லைகள் எல்லாமே நீங்கும். நல்லருள் முழுமையாக நமக்கு கிடைக்கும். மேலுமே அஷ்டமி திதியில மற்றும் பிரதி தமிழ் மாதம் எல்லா தேதியிலுமே ஆயிலியம், சுவாதி, மிருகசீரிசம் நட்சத்திர தினங்களிலும் பைரவரை வழிபட்டாலே உத்தியோகத்தில் மதிப்பும் பதவி உயர்வுமே கிடைக்கும். தொழிலில் நல்ல லாபமுமே உங்களுக்கு கிடைக்குங்க. சனி பிரதோஷத்தன்னைக்கு பைரவருக்கு தயிர் அன்னம் படைத்து வழிபட்டாலே வழக்குகளில் வெற்றி நிச்சயங்க.
தேய்பிறை அஷ்டமியில் பஞ்ச தீபம் ஏற்றி வழிபட்டாலே காலத்தினால் தீர்க்க முடியாத தொல்லைகள் அனைத்துமே நீங்கும், நல்லருளுமே நமக்கு கிடைக்கும். பஞ்ச தீபம் அப்படிங்கிறது இலுப்ப எண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், பசுநெய் இவற்றை தனித்தனியாக தீபம் ஏற்ற வேணுங்க. அகல் விளக்கில் நீங்கள் ஏற்றலாம். மேலுமே தேய்பிறை அஷ்டமியில் பஞ்ச தீபம் ஏற்றின வழிபட்டாலே தீர்க்க முடியாத பிரச்சனையுமே தீரும். ஸ்ரீ பைரவருக்கு இந்த பஞ்ச தீபம் ஏற்றி வழிபட்டால் எண்ணிய செயல்கள் எல்லாமே நிறைவேறுங்க. தை மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை தொடங்கி ஒவ்வொரு செவ்வாய் தோறுமே பைரவரை வணங்க கால பைரவ அஷ்டகம் படித்து வந்தாலே எதிரிகள் அழிந்து கடன்கள் தீர்ந்து யம பயம் மட்டுமல்லாமல் எவர் பயமின்றியுமே நீண்ட நாள் நம்மளால் வாழ முடியும். வாழ்க்கையில் தரித்திரம் வராமல் காத்து செல்வ செழிப்பை வழங்குபவர். மேலுமே ஸ்வர்ணகர்ண பைரவரை வடக்கு திசை நோக்கி அமர்ந்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் வழிபடுவதனால சிவனோட அருள் செல்வமானது முழுமையாக கிடைக்கும். தாமரை மலர் மாலை, வில்வ இலை மாலை போட்டு வணங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. தேய்பிறை அஷ்டமி திதியில் சிகப்பு நிற ஆடை அணிந்து நெய் விளக்கு ஏற்றி வடை மாலை சாற்றி சிகப்பு நிற மலர்களை கொண்டு அர்ச்சித்து வெள்ளை பூசணியில் நெய் தீபம் ஏற்றி வர நல்ல பலன் கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை நாளில் மாலை ராகு கால நேரத்தில் பைரவருக்கு பதினோரு நெய் தீபம் ஏற்றி விபூதி அல்லது ருத்ராட்ச அபிஷேகம் செஞ்சு வடை மாலை சாற்றி சகஸ்ரர நாமம் செய்வதாலே நல்ல புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். அர்ச்சனை செஞ்சு வழிபட்டாலே திருமணம் ஆகாதவங்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். பைரவரை வழிபாடு செய்வதனால வறுமை, பகைவர்களோட தொல்லைகள், பயம் நீங்கி அவர் அருளால் அஷ்டம ஐஸ்வர்யங்களுமே தன லாபமும் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமும் பணியாற்றும் இடங்களில் தொல்லைகள் நீங்கி மனதில் மகிழ்ச்சி கொடுக்கும். முழு நம்பிக்கையோட பக்தியோட சொர்ணகர்ஷண பைரவர் படத்தை வீட்டில் வைத்து தினந்தோறுமே தீப தூபம் காட்டி வழிபட்டு வருவதோட தேய்பிறை அஷ்டமி திதியில் திருவிளக்கு பூஜை செஞ்சு பலவிதமான மலர்களை கொண்டு நீங்கள் பூஜித்து வணங்கி வந்தாலே வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்படுங்க. வியாபாரிகள் கல்லா பெட்டிக்குள்ள சொர்ண ஆகர்ஷண பைரவர் பைரவி சிலை அல்லது படத்தை வைத்து நீங்கள் பூஜித்து வர கடையில் வியாபாரம் செழித்து செல்வம் பெருகி கொண்டே இருக்கும். தினமுமே பைரவர் காயத்ரியையும் பைரவி காயத்ரியையும் ஓதி வந்தாலே விரைவில் செல்வம் பெருகுங்க. வெல்லம் கலந்த பாயாசம், உளுந்து வடை, பால், தேன், பழம், வில்வம் இலைகளால் மூல மந்திரம் சொல்லி அர்ச்சனை செஞ்சா தொழில் பார்த்திங்களா விருத்தியாகும். இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி திதி அன்னைக்கு மகாகால பைரவ பெருமான் ஈசனிடம் இருந்து உதவியானவர். மகாதேவ அஷ்டமியாக இன்று வரைக்குமே யோகிகளினால் துதிக்கப்படுகிறது. தேய்பிறை அஷ்டமி நாள் முழுவதுமே ஓம் கிரீம் மகா பைரவராய நமக அப்படிங்கிற மந்திரம் ஜபித்தாலே நம்மளுடைய இந்த பிறவியில் செஞ்ச அனைத்து பாவங்களுமே நம்மை விட்டு ஓடிவிடும் அப்படின்னு சிரஞ்சீவி சித்தர் காக புஜண்டர் தெரிவிக்கப்படுகிறாருங்க. மேலுமே நம்ம பைரவர் கால பைரவர் சிவப்பு நிற மேனியரான பைரவர் பாம்பை முப்புரி நூலாக திரித்தவர், மண்டை ஓட்டு மாலை அணிந்தவர், சூலம் பாசம் முழு கபாலம் ஏந்தியவர், திருமுடியில பிறை நிலவு சூடியவர், பிரம்ம சிரத்தேசர், வடுகர், ஆபத்து காரணவர், காலமூர்த்தி, கஞ்சுகன், திகம்பரன் என்று பல திருப்பெயர்கள் பைரவருக்கு இருப்பதாக புராணங்கள் சொல்லப்படுது. மேலுமே சுக்கிர தோஷம் அனைத்துமே நீங்குங்க. அகங்காரத்தை அழிக்கும் கடவுளாகவும் சுக்கிர தோஷத்தை நீக்கும் இறைவனாகவும் பைரவர் பார்த்தீங்களா இருக்கிறாரு. அஷ்டமி நாளில் இவரை வணங்கினாலே எண்ணியதை நடக்குங்க, தடைகள் அனைத்துமே விலகும். ஏழரை சனி, அஷ்டமத்து சனி யாவுமே பைரவரை வணங்கினால் நன்மையாகவே என் முடியும். தாமரை, வில்வம், தும்பை, செவ்வந்தி, சந்தன மாலைகள் பைரவருக்கு விருப்பமானதுங்க. பரணி நட்சத்திரத்தில் பைரவர் அவதரித்தார். எனவே அந்த நட்சத்திரக்காரர்கள் இவரை வணங்கினாலே ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மேலுமே அவங்களுக்கு தோஷங்கள் அனைத்துமே விலக ஆரம்பிக்கும். சிவப்பு நிற ஆடை. அஷ்டமி நாளில் உச்சி வேளையில் பைரவருக்கு சிவப்பு ஆடை அணிவித்து நெய் விளக்கு ஏற்றி மாலை சூட்டி சிவப்பு நிற மலர்களால் அர்ச்சித்து வழிபட்டாலே சகல தோஷங்களும் நீங்கி நல்ல வாழ்வு கிடைக்கும். எலுமிச்சம்பழத்தை பைரவ மூர்த்தியோட காலில் வைத்து அர்ச்சித்து வீட்டுக்கு கொண்டு சென்றாலே தீராத வியாதிகள் எதுவாக இருந்தாலுமே தீரும். வீட்டை சூழ்ந்திருக்கும் பீடைகள் ஒழியும். எதிர்மறை சக்திகள் வீட்டிற்குள்ள அடியெடுத்து வைக்கவே வைக்காதுங்க, விலகி ஓடிவிடும், விலகும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே மிளகு தீபம் இந்த நாளில் ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. தேய்பிறை அஷ்டமியில் பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றி வழிபட்டாலே எவ்வளவு பெரிய கடன் தொகையில் சிக்கி இருந்தாலும் சரிங்க, அதிலிருந்து உடனடியாக மீண்டு விடுவாங்க அப்படிங்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையாகவும் இருந்து வருதுங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் பெரும் நஷ்டம் ஏற்பட்டாலும் பைரவரை மனதார வழிபட்டு செவ்வரளி மலர் சாற்றினாலே இழந்த செல்வாக்கை மீண்டும் அடைய அடைய முடியும். அதுபோல தாங்க பகைவர்கள் தொல்லைகளால் அவதிப்படுறவங்களுமே பைரவர் சன்னதிக்கு சென்று அவங்களுக்கு அபிஷேகம் செஞ்சு அவருடைய விபூதியை நெற்றியில் இட்டு கொண்டாலே போதுங்க, பகைவர்கள் உங்களை நெருங்க கூட மாட்டாங்க. எப்போதுமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். மேலுமே இந்த அட்ட விரட்டானங்கள் முருக கடவுளுக்கு அறுபடை வீடுகள் இருப்பது போல மகா கால பைரவ பெருமானுக்கு எட்டு படை வீடுகள் இருக்குங்க, தமிழ்நாட்டில் இருக்குது. இந்த எட்டு படை வீடுகளிலும் வெவ்வேறு காலகட்டங்களில் தங்களோட வீர தீர பராக்கிரக மங்களை வெளிப்படுத்துகிறாங்க. இதில் ஏதாவது ஒரு படை வீட்டில் தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு குறைந்தது ஒரு முகூர்த்த நேரம் வரை ஜபிக்கலாம். மேலுமே திருக்கண்டியூர் பிரம்மசிர கண்டீஸ்வரர் திருக்கோவில் தஞ்சாவூரில் இருந்து திருவையாறு செல்லும் சாலையில் எட்டாவது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. திருக்கோவிலூர், திருவதிகை, திருவிற்குடி, வீரட்டேஸ்வரர் திருவாரூரில் இருந்து நாகை செல்லும் சாலையில் மூணு கிலோமீட்டர் பயணித்து அதன் பிறகு இருக்கும் உள்ளடங்கிய கிராமத்து சாலையில் இருக்குங்க. மேலுமே திருக்கடையூர் கால சம்ஹாரமூர்த்தி வழுவூர் வீரட்டானம் அருள்மிகு பாலகுராம்பிகை சமேத கீர்த்திவராசர் மயிலாடுதுறையிலிருந்து திருவாரூர் செல்லும் சாலையில் பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. இந்த பைரவரை நீங்கள் நினைத்து பைரவர் பூஜை செஞ்சு நீங்கள் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். கடன் பிரச்சனை, நமக்கு என்ன பிரச்சனை தீராத பிரச்சனைகள் எல்லாமே அது தீர்த்து வைக்குங்க. மேலுமே சொத்து பிரச்சனை, கடன் பிரச்சனை, தீராத வியாதிகள் எல்லாமே சரியாகுங்க. பைரவரை இந்த அஷ்டமி நாளில் நீங்கள் தேய்பிறை அஷ்டமி நாளில் வழிபட்டு வந்தாலே நல்ல ஒரு பலன் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னாலும் இந்த வீடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கட்டாயம் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி இந்த அஷ்டமி நாளில் நீங்கள் என்னென்ன வழிபாடுகள் செய்வீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. All viewers, thank you.